ஆட்கடத்தலில் ஈடுபட்டுள்ளவர்களை கைது செய்வதற்காக போலீசார் தற்போது சுற்றிவளைப்புகளில் ஈடுபட்டுள்ளனர். சட்டவிரோதமாக நியூசிலாந்துக்கு படகு மூலம் பயணிக்கவிருந்த 18 பேர் நீர்கொழும்பில் இன்று அதிகாலை கைது செய்யப்பட்டதை அடுத்து ஆட்கடத்தலில் ஈடுபட்டவர்கள் குறித்த தகவல்கள் வெளியாகியுள்ளன.
நீர்கொழும்பு லெல்லம பகுதியில் சந்தேக நபர்களும் அவர்கள் பயணித்த வேன் ஒன்றும் கைப்பற்றப்பட்டதாக கடற்படை ஊடக பேச்சாளர் லெப்டினன்ட் கமாண்டர் சமிந்த வலாகுலகே தெரிவித்துள்ளார். கிடைத்த ரகசிய தகவலுக்கு அமைய போலீசாருடன் இணைந்து கடற்படையினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதனிடையே சட்டவிரோதமாக கடல் மார்க்கமாக நியூசிலாந்துக்கு செல்ல முயற்சித்த 8 பேர் நீர்கொழும்பு கதிரான பகுதியில் கைது செய்யப்பட்டனர். முல்லைத்தீவு, கல்முனை, நீர்கொழும்பு மற்றும் மாரவில ஆகிய பகுதிகளைச் சேர்ந்தவர்களை கைது செய்யப்பட்டனர். நியூசிலாந்துக்கு சட்டவிரோதமாக பயணிக்கும் குடியேற்றவாசிகள் அதிகரிக்கின்றமை தொடர்பில் கடற்படை ஊடக பேச்சாளர் லெப்டினன்ட் கமாண்டர் சமிந்த வலாகுலகே கருத்து தெரிவித்துள்ளார்.
නීති විරෝධී පුද්ගල
சட்டவிரோத குடியேற்றவாசிகளை அனுப்புவோர் தொடர்பில் வேறு வழிகளில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலிய அரசாங்கம் சட்டவிரோத புகலிட கோரிக்கையாளர்கள் தொடர்பில் சட்டத்திட்டங்களை கடுமையாக்கியுள்ளது. கரையோர பாதுகாப்பு பிரிவினரின் செயற்பாடுகள் மேலும் வலுப்படுத்தப்பட்டுள்ளன. இலங்கை கடற்படை மற்றும் கரையோர பாதுகாப்பு பிரிவு என்பன அவர்களுடனான ரகசிய தகவல் பரிமாற்றத்தை சிறப்பாக முன்னெடுத்து செல்கின்றனர். இதன் காரணமாகவே சட்டவிரோத குடியேற்றவாசிகள் தற்போது நிறுத்தப்பட்டுள்ளனர். இதனை தவிர ஆஸ்திரேலிய அரசாங்கம் இலங்கை கடற்படை மற்றும் அரசாங்கத்துடன் இணைந்து சட்டவிரோத குடியேற்றவாசிகளுக்கு எதிராக சிறப்பான முறையில் பிரசார நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றனர். இவ்வாறான செயற்பாடுகள் காரணமாகவே நியூசிலாந்துக்கு செல்வதற்கு முயற்சிக்கும் புகலிட கோரிக்கையாளர்களின் வீதம் அதிகரித்துள்ளது.
මේ.